நண்பனாகும். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். அதை அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கு அதுவே மிகப்பெரிய விதியாகும். நான் சொல்லலை, பகவான் கண்ணன் சொல்றார். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன். எவ்வளோ அழகாக சொல்றார் பார்த்தீங்களா? மனதை வெல்வதுன்னா என்ன? மனசை எப்படி ஜெயிக்கிறது? ரொம்ப கஷ்டம் இல்லை? மனசை ஜெயிக்க முடியுமா? அது என்ன மனசை ஜெயிக்கிறது? ஏற்கனவே நான் ஒரு அத்தியாயத்தில் சொல்றேன். மனசு ஒரு முடிவெடுக்கும், அறிவு ஒரு முடிவெடுக்கும். சில நேரங்களில் அறிவு சரியான முறையில் முடிவெடுக்கும், ஆனால் அதை மனசு அதை தப்புன்னு சொல்லும். சில நேரங்களில் மனசு சரியான முடிவெடுக்கும், அறிவு அதை தப்புன்னும். பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க, திட்டும் போது ரொம்ப அழகாக திட்டுவாங்க. ஒரு செயலை செய்யும் போது அதில் ஏதாவது ஒரு தவறு வந்துருச்சுன்னா அந்த செயலை பொறுத்து சொல்லுவாங்க, உனக்கு அறிவில்லை, உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அறிவுன்னு ஒன்று இருக்கும்போது ஏன் நீ இதை இப்படி செஞ்ச, கொஞ்சம் கூட உனக்கு புத்தி இல்லை, இப்படி பண்ணலாமான்னு திட்டுவாங்க. அதே பெரியவங்க இன்னொரு சமயத்தில் வேற மாதிரி திட்டுவாங்க, உனக்கு மனசே கிடையாதா, உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இல்லை, அந்த மனசாட்சி பிரகாரம் நீ செய்யக்கூடாதா அப்படின்னு திட்டுவாங்க. அது என்ன, அது முதல்ல அறிவில்லை, அறிவு பிரகாரம் திட்டக்கூடாதான்னு சொல்கிறாங்க. அதே பெரியவங்க இன்னும் ஒரு சம்பவம் நடக்கும்போது மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறிய, உனக்கு மனசாட்சியே கிடையாதா, இப்படி மனசாட்சி இல்லாமல் பேசுறியேன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அது, அறிவு இல்லாமல் பண்ணுறிய, அறிவு இல்லையான்னு திட்டுறதுக்கும் மனசாட்சி இல்லாமல் மனசாட்சியோட செய்யாமல் பண்ணுறியோ, அப்போ ஏதோ ஒன்று வேறுபடுது இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, மனசு சில இடங்கள்ல மனசு சார்ந்து முடிவெடுக்கணும், சில இடங்களில் அறிவு சார்ந்து முடிவெடுக்கணும். சில இடங்களில் அறிவு தப்பான ஒரு முடிவை எடுக்கும் போது மனசு அது சரியான யோசிச்சு மனசாட்சியோட செயல்பட வேண்டும். சில இடங்களில் மனசு சரியான முறையில முடிவெடுக்காமல் தப்பாக ஒரு காரியத்தை முடிவெடுக்கும் போது அறிவு சார்ந்து சிந்திக்க வேண்டும். அதனாலதான் சொல்லுவோம், என்ன சொல்றான் கண்ணன், மனசை என்ன உன்னை மனசை என்ன பண்ணணும் சொல்லுங்கம்மா, என்ன பண்ணணும் மனசை சொல்லுங்க, என்ன மனசை ஜெயிக்கணும். அப்போ அந்த மனசை எப்படி ஜெயிக்கணும்? ஒவ்வொரு செயலையும் நீ செய்வதற்கு முன்னாலும் பேசுவதற்கு முன்னாலும் என்ன பண்ணணும்? மனசு சொல்றதை கேட்கணும், அறிவுபூர்வமா யோசிக்கணும்.
சில செயல்களை அறிவு சொல்லும்போது அறிவுபூர்வமாக அது யோசிக்கணும், ஆனால் மனசு சொல்றது செய்யணும். அதான் மனசாட்சின்னு. அப்போ ஒரு செயலோ ஏதாவது ஒரு சூழ்நிலை உருவாகும் போது மனசு சொல்லும், அதை செய், அவனை திட்டு, அவனை பழிவாங்கு, அவனை உத, அவனை குத்து, அவனை பத்தி தப்பா பேசு, அவனை பத்தி செய்யணும் போது என்ன பண்ணணும்? அதை நீ என்ன பண்ணணும்? கட்டுப்படுத்த வேண்டும். எவ்வளோ அழகா சொல்றான் பாருங்க கண்ணன், சூப்பரா சொல்றாரு கண்ணன். கட்டுப்படுத்த வேண்டும், உன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும்ன்றாரு கண்ணன். அழகா சொல்றாரு கண்ணன். அப்போ அது சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடாது. நீ என்ன யோசிக்கிறியோ அதை தான் மனசு செய்யணும். நீ அறிவுபூர்வமாக யோசிப்பதை மனது செயல்பட வேண்டும். எதுக்கு பள்ளிக்கூடம் போறோம்? எதுக்கு பாடம் படிக்கிறோம்? பள்ளிக்கூடத்துக்கு போனால் பாடம் படித்தால் மனசு செம்மையாகுமா அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அறிவு வரணும் தானே பள்ளிக்கூடத்துக்கு போறோம். அப்போ அறிவு வரணும்னு பள்ளிக்கூடத்துக்கு போறோம், அங்கே படிக்கிறோம், அந்த அறிவை தானே நம்ம என்ன பண்றோம்? செம்மைப்படுத்துறோம். ஏன் நம்ம பள்ளிக்கூடம் போடாம வெறும் மனசை வச்சுட்டு மனசாட்சியோட வாழலாமே? ஏன் வாழல? ஏன் பெரியவங்க குருகுல கல்வின்னு வச்சாங்க? அந்த காலத்துல இருந்து அந்த கல்வி இருக்கு. அப்போ அறிவு சார்ந்து யோசிக்க வேண்டும். மனசு செய்யக்கூடிய செயலை கட்டுப்படுத்தி அது நல்ல செயலா, அது சரியா தவறா என்று என்ன பண்ணணும்? பகுத்து அறிந்து அறிவுபூர்வமாக பேச வேண்டும். அவசரப்பட்டு பேசிடக்கூடாது, ஆர்வ கோளாறுல பேசிடக்கூடாது. பல வருஷமா நம்ம காப்பாத்தி வச்சிருந்த நம்மளுடைய காணா போயிடும். ஒரு வார்த்தை காணா போயிடும். ஒரே ஒரு வார்த்தை தான். என்னாச்சு? துரியோதன காணா போயிட்டான். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நான் அப்படின்றான், நான் தான் அப்படின்றான், காணா போயிட்டான். அப்ப மனசை நம்ம கண்ட்ரோல்ல வைக்கணும்ன்றான் கண்ணன். அருமையா சொல்றாரு கண்ணன், அழகா சொல்றான் பகவான் கண்ணன். மனதை கட்டுப்படுத்து. எது நடக்கிறதோ அந்த செயலுக்கு உண்டான முழு பொறுப்பும் நான் தான் கண்ணன் சொல்றாரு. நீ கிடையாது, நான் தான். உனக்கு உண்டான நல்ல விஷயங்களை, உனக்கு உண்டானதை மட்டுமே உமக்கு நாம் தருவேன். உனக்கு தேவையில்லாத அனாவசியமான